அப்படியா?
ஆ
ஒண்ணும் தெரியாத பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போட்டாலும் எத்தனை சாப்பாவை இழுச்சுக்கிட்டு
தஞ்சாவூர் மாரியாத்தா இவன் மேல வந்து ஏறாத்தான்னு சொன்னான்.
குற்றாலத்துல குரங்க இங்க ஆட வந்த ரெண்டு பேத்துக்கு பிடைச்சா சிறங்க.
ஆமா, நீ வந்து மருந்து போட்டு விடு.
பேச பழமொழிதான் ஊர்.
பம்மாத்து பம்மாத்துக்காரி பருப்பு வைக்க போனாலாம் அந்த புதுக்கோட்டை ஓரமா இருக்கிற கம்மாயில உட்காந்துக்கிட்டு ஏன் பருப்பு ஏன் பருப்பு விற்கலன்னு சொன்னாள்.
ஆ உட்காந்துக்கிட்டு எப்படி சொன்னேன் அவளுக்கு சிறங்குண்டு. அந்த சாக்களை சொரிஞ்சிட்டு அவருங்க ஏன் பருப்பு விற்கல, ஏன் பருப்பு விற்கல. நடக்க நடக்க சங்கடப்பட்டவ சித்தப்பனை பார்த்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் என் புருஷன்டாலாம்.
ஆ சித்தப்பனையா?
ஆமா, டைலாக்கு மறந்து வச்சு எப்படி இழுத்துக்கிற பேசுடி பேசு.
ஐ ஆமா, நிஜம்தான், உண்மைதான், உண்மை மறந்துட்டு. அடுப்படியில காவரியா முழுவ மாட்டாலும் மூதேவியா?
அப்படியே ரப்பு கொண்டு சக்களத்தி மக அருவாமனையில ஏறி உக்காந்துக்கிட்டு என் புண்ணும் அரளையே என் புண்ணும் அரளையே
அப்படியா?
பேசு.
அடங்காத சிரிக்கி தோசைக்கல்லு மேல ஏறி உட்கார்ந்தாலாம்.
சாட பேச தெரியாத சக்களத்தி மக அந்த வேப்ப மரத்துல ஏறிக்கிட்டு
வேலை இல்லாத வீதியில வரன்னு தோரணத்தை தோல்ல கட்டினாங்களாம்.
மேடை கிடைக்காத சக்களத்தி மக கொட்டம்பாட்டி பிளாட் படத்துல ஆடி தெரிஞ்சாலாம்.
ஏ சும்மா நிப்பாடுறி போடி. தட்டுக்கட்டை சிரிக்கி, எடவட்ட சிரிக்கி, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, சந்தில நின்னவள, பொந்துல நின்னவள,
காலைல கும்பத்துல தண்ணி தெளிக்க இருப்பதால் கிராம பொதுமக்களும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும்
ஏன் ரோட்ல நின்னவள, காட்டுல நின்னவள, ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, எடவட்ட சிரிக்கி, எடவடாத சிரிக்கி, தட்டுக்கட்ட சிரிக்கி, போடி மூக்காயி கிளாவி, உன்னை வச்சு நச்சு.
அந்த கும்பத்தை தண்ணியை அந்த கருட பகவானை தரிசித்து சென்றால் உங்கள் குடும்பம் நல்ல விருத்தி அடையும். எங்க யாகசாலையில் போட்ட அந்த ஒரு ரூபா காசு அந்த வச்சிருக்கோம் வந்து அதை போய் அந்த ஒரு ரூபா காசை வாங்கி போய் மஞ்சள் தண்ணியில முடிஞ்சு உங்க பீரோல வச்சா காசு பணம் நிறைய தங்கும்.
ஆமா, உனக்கு பிஞ்சு வயிறு பிஞ்சு மரியாதை உனக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் மூக்காயி.
ஐயர் இதெல்லாம் சொல்ல மாட்டாரே இந்த பிஞ்சு உயரம்லாம்.
எதை உனக்கு நல்ல மரியாதை இல்ல. போடி இட்லிக்கு ஏமாந்து நின்னவள, தோசைக்கு தொண்ணாந்து நின்னவள, பக்கடாவுக்கு அக்கடானு கிடந்தவள.
அழுமா டொழுமா இசலகடி மாலுமா. ஏய்
என்னங்க சக்தி அவர்களே,
என்ன நீ போன இடம் பூரா என்னைய சொல்ற? என்னடி
அப்ப ஞாபகப்படுத்திக்கிறேன்.
ஆபப்படுத்திக்கிறியா? நீ மட்டும்தான் வந்திருக்கியா?
ஆமா, ஏன் நிறைய பேர் வந்திருக்காங்க.
என்ன வேற பிள்ளை எல்லாம் வந்திருக்கா? வந்திருக்காங்களா?
ஆ ம் எப்படி?
அப்படி வெளில வர சொன்னீங்கன்னா எப்படி தெரியுமா சுறுசுறுப்பா போட போறேன்? ராமி அதை அங்கிட்டு ஓரத்துல வைக்கலைன்னா முதுகு வெடு விட்டு போயிடும். ஆமா, தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவள, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்ன என்ன, நான புல்லாட்டம் நாளாக வளர்ச்சவள, என் உசுர பாட்டாக்கி மதுபல உனக்காக பாடுறேன்.
ஆ
அங்கிட்டு உட்கார்ந்து இருக்கவன் அபிராமி பேச்ச கேட்டு புட்டு இம்பிட்டுக்கு வளர்த்த என் சொந்த மயிரை வெட்டி புட்டு இன்னைக்கு புதுக்கோட்டையில போய் நான் ஒட்டு மயிரோடு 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 ஆடுறேன்.
சரி.